சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு முக்கியமான அப்டேட் தான். ஆக்சுவலாக வந்து டிஎன்பிஎஸ்சியோட ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதியோ அல்லது பத்தாம் தேதிக்குள்ளேயோ வந்துடும். ஆனால் கன்ஃபார்மாக வந்துடும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு குரூப் ஃபோர் தான் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருடைய ஃபிக்ஸ்டு மைண்டு. அதே மாதிரி ஜூனுக்கு மேலேயா ஜூனுக்கு உள்ளேயா அப்படிங்கிறதும் நம்ம வந்து அந்த பிளானர் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட எல்லா மனநிலையும் என்ன இருக்கும்னா, இப்போ வந்து லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எல்லாரும். லைட்டாக ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பிளானரில் வர்ற டேட் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ தான் டேட் கொடுத்துட்றாங்கல்ல, அந்த டேட்டு அதை வச்சு தான் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பிளான் வந்து ஏயா பிளான் பியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பத்து மாசத்துல எக்ஸாம் அப்படின்னு வச்சுக்கோ, அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு தகுந்தா அதுக்காக அவசர அவசரமாக ஓட. அப்போ முன்கூட்டியே வருது, ஜூன்லேயே வருது, எலெக்ஷனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா, ஒருவேளை ஜூனுக்குள்ளே எக்ஸாம் வருதுன்னா அதுக்கு தகுந்து பிளான் பண்ணணும். ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அப்போ ரெண்டு விதமான பிளான் நான் வந்து என்னன்னா ரெண்டு விதமான பிளானும் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு விதமான செட்டப்லையும் ரெடியாக இருக்கும். கொஸ்டின்ஸும் எடுக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்கே, எல்லா கொஸ்டின்ஸும் உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணணும், கொஸ்டின் பேப்பரை வீட்டில் பிரிண்டிங்கில் எல்லாமே கொடுத்துறோம், நீங்கள் கண்ணில் பார்த்தா அப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்ம அந்த பேட்சோட ஒரு இந்த விட முக்கியமான கண்டென்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பேட்சில் இந்த விட என்னன்னா உங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை தான் அனௌன்ஸ் பண்ணுறோம். இன்றைக்கி ஒன்றாம் தேதி நீங்கள் பார்ப்பீங்க, வெள்ளிக்கிழமை தான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிளானர் நாலாம் தேதி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சாம் தேதி அந்த SCHEDULE கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு SCHEDULE இப்போ ஒன்று கொடுத்துட்டு, இப்போ ரெண்டு SCHEDULE வச்சிருக்கேன், இப்போ ஒரு SCHEDULE கொடுத்துட்டு திரும்ப நாலாம் தேதி பிளான் திரும்ப SCHEDULE மாற்றினா அது உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிரும். இந்த SCHEDULE நல்லா இருக்கு சார், அந்த SCHEDULE அப்படின்னு ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆகும். பட் பிளானரில் இருக்கிற டேட்டை வச்சு உங்களுக்கு SCHEDULE இருந்தால் ரொம்ப பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, அஞ்சாம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறோம்னா உங்களுக்கு அந்த two two days or three days கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு டக்குன்னு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது மெயினாக அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருங்க. ரைட்டா, அட்ரஸ் கொடுத்துருங்க. தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாங்கிறதையும் கரெக்டாக கொடுத்துடணும். ஏன் இது முன்கூட்டி சொல்கிறேன்னா சில பேர் அட்ரஸ் கொடுக்க மாட்டீங்க, திரும்ப கம்யூனிகேஷன் பண்ணுறதா இருக்குது. அட்ரஸ் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குவோம், இப்போ ப்ளஸ் ஹண்ட்ரட் அவ்வளோதான், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு அனுப்புகிற எல்லாமே எல்லா கொஸ்டின் பேப்பருமே நீங்கள் இதில் தான் அட்டன் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் SCHEDULE மட்டும் எப்படின்னா இப்போ டிசம்பர் மாதம் அட்டன் பண்ணுறீங்களா, ஒரு மூணு வாரம் நாலு வாரம் அது மட்டும் உங்களுக்கு பிடிஎஃப்ல அட்டன் பண்ணுவீங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறைனா நீங்கள் ஷெட்யூல்லே பாருங்க, அவுட் சோர்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். ஏன்னா காலத்துக்கு தந்தாப்புல மாறிக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் முன்னாடி என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதான், அந்த தமிழ் சிலபஸ் இருக்கும்போதும் அந்த ஜிகே சிலபஸ் இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சியில் எடுத்த கொஸ்டின்ஸ் வேற. கிட்டத்தட்ட எல்லா கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணி வச்சிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஸ்டின்ஸ் தான் ரைட்டாக அனலைஸ் பண்ணி இப்போ கட் பண்ணி பிடிஎஃபாக வச்சிருக்கோம். இதெல்லாம் முடிஞ்சது. இது இந்த பண்டல் பண்டலாக போட்டு வச்சிருப்போம். ஒரு ஜாகிரபி, கான்ஸ்டியூஷனு, ஆன்சர் மெட்டீரியல் எல்லாமே பிரித்து வச்சிருக்கோம். இப்போ என்னன்னா எல்லாம் அனலைஸ் பண்ணது போல அப்போ அவுட் சோர்ஸ் நிறையா போகிறாங்க. இப்போ குரூப் ஃபோருக்கே போகிறாங்க. அப்போ நம்ம ஒரு படி மேலே படிச்சிருந்தா மட்டும்தான் இனி வரக்கூடிய காலத்தில் நம்ம கண்டிப்பான முறையில் வந்து நம்ம இது பண்ண முடியும். இப்போ போன குரூப் ஃபோர் நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம், பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டோம், என்னடா இப்படி வந்திருக்கு அப்படின்னு. சரி குரூப் டூலையாவது நல்லா வரும்னு பார்த்தா குரூப் டூலையும் ஷாக் ஆகிட்டோம். ஏன்னா அதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம அது group two group four group டூக்கும் வெறும் ரெண்டு மாதம் கேப் தான் இருந்துச்சு. அது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு அதில் மீள்றதுக்கே நமக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு. அதுக்குள்ளே குரூப் டூ அந்த வேக்கன்சியை பார்த்து அப்செட் ஆகிட்டோம். அந்த வேக்கன்சியை பார்த்து நம்ம அப்செட் ஆகிட்டோம், என்னடா இது குரூப் டூ அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கிறதுனால அந்த இதில் ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த இதில் சரி நீங்கள் அவுட் சோர்ஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க, அப்போ நாங்களே அந்த அவுட் சோர்ஸ் என்ன அந்த கண்டுபிடிக்காம விடுவோமா அப்படின்னு இதில் வந்து இருபத்தெட்டு புக் இருக்கும். இந்த புக் லிஸ்ட்டையும் நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவேன். உங்களுக்கு பேட்ச் அனௌன்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு கிட்டத்தட்ட பேட்சில் ஷெட்யூலில் எப்படி இருக்கும், இப்போ பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸை பேஸ் பண்ணி எப்படி உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் க்ளீனாக சொல்லிடுவேன். உங்களுக்கு ஷெட்யூல் பக்காவாக வந்துடும். அந்த ஷெட்யூல் படி அந்த தலைப்பில் இருக்கிற சோர்ஸ் எப்படி இருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இப்போ உங்களுக்கு ஸ்கூல் புக் கண்டென்ட்னு வச்சுக்கோங்க, school book out source, out சோர்ஸ்க்குன்னு special டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. ஏன்னா தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் கலந்து ஒரு டெஸ்ட் வச்சாலும் ஸ்பெஷல் டெஸ்ட் அது பிடிஎஃப்லேயே கொடுத்துருவோம், அந்த மெட்டீரியலும் கொடுத்துருவோம், அந்த கொஸ்டினும் கொடுத்துருவோம். அப்போ ஸ்பெஷல் டெஸ்ட் வைக்கும்போது அவுட் சோர்ஸுங்கிற ஒரு பயம் எல்லாம் போவீங்க. இப்போ அவுட் சோர்ஸ் போகிறாங்கன்னா ரொம்ப நிறையா போகிறதில்ல. இப்போ ஜிகேல ஒரு பத்து கொஸ்டின் போகலாம், பதினஞ்சு கொஸ்டின் போகலாம், தமிழ்லையும் ஒரு இருபது முப்பது நாற்பது கொஸ்டின் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது போகிறாங்கன்னு தெரிஞ்சு கூட அதை படிக்காம போனால் அங்கே எக்ஸாம் ஹாலில் நெகட்டிவ் ஃபீல் வரும். அப்படி இருக்கக்கூடாது, தைரியமாக நீங்கள் போகணும். அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் கூட, இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கும் கூட ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கேன். அப்போ என்னன்னா இப்படி ப்ரிப்பேர் பண்ணி போகும்போது இனிமேல் வர காலகட்டம், இதுக்கு முன்னாடி இருந்த டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்டு வேற, இனிமேல் ட்ரெண்டு வேற. அந்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த உங்களுக்கு கொடுக்க போகிற மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, பக்காவாக இருக்கும். நீங்கள் பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மெட்டீரியல் மட்டும் நீங்கள் என்னன்னா உங்களுக்கு அந்த அந்த வார ஷெட்யூல்னா அந்த வாரம் பிடிஎஃப் நான் கொடுப்பேன் கரெக்டாக. தயவு செய்து அதை ஒரு பிரிண்ட் மட்டும் பண்ணிருங்க. நீ பிடிஎஃப்ல பார்க்குற மாதிரி இருக்காது. அழகாக பிரிண்ட் பண்ணிட்டு அப்படியே ஆர்டராக படித்து அப்படியே மைண்டில் ஏற்றி சூப்பராக உங்களுக்கு அந்த ஷெட்யூலை உங்களுக்கு முடிக்கும் போதே முழு திருப்தி வரும். அவுட் சோர்ஸில் ஒரு புகுந்து விளாட்லான்னு ஒரு முடிவு வந்துட்டு, அவுட் சோர்ஸு உங்களுக்கு இப்போ ஸ்கூல் புக்கில் ஒரு சின்ன கண்டென்ட் இருக்குன்னா அது உங்களுக்கு ஈஸி. உதாரணமாக இப்போ அடிப்படை கடமைன்னு எடுத்துக்காங்க, ஒரு அடிப்படை கடமைங்கிற ஒரு வார்த்தையை இப்போ நாங்கள் ஷெட்யூலில் வச்சுருக்கோம்னா அந்த கடமை சார்ந்து அவுட் சோர்ஸ் உங்களுக்கு எந்தெந்த புக்கில் போகணுமோ, அது வெங்கடேசனாக இருக்கட்டும், இப்போ ஹிஸ்ட்ரி சார்ந்து போகிறோமா வெங்கடேசன், தர்மதுரை, எந்தெந்த புக்கு போகணுமோ போயிடுவோம். கான்ஸ்டியூஷன் சார்ந்து எங்கனாலும் சரி, பிரகதீஷ் பப்ளிக் எதுனாலும் சரி, அந்த அவுட் சோர்ஸ்னா அந்தந்த புக்கில் போய் தேவையான தகவலை அது இங்கிலீஷில் இருந்தால் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறோம். அப்போ உங்களுக்கு அழகாக அந்த மெட்டீரியலை ரெடி பண்ணி உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு வந்துடும். அப்போ உங்களுக்கு அந்த வாரம் உங்களுக்கு படிக்கும்போது அந்த முழுமையாக படித்த ஒரு இது இருக்கும். அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குரூப் ஒன் ரேஞ்சுக்கு படித்த மாதிரி இருக்கும். அது group four, group two, group one எல்லாத்துக்கும் படித்த மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு வேலை வாங்கினோம்னா அதை விட ஒரு படி மேலே படிச்சிருந்தா தான் அந்த வேலையை வாங்க முடியும். அப்படிதான் இன்னைக்கு சுச்சுவேஷன் இருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ரிப்பேர் பண்ண சூழ்நிலையும் வந்துருச்சு. ரைட்டா? அதுக்கு தகுந்து ரெடி ஆகிக்காங்க. வர வெள்ளிக்கிழமை காலையில் அதுக்கு இடையில இடப்பட்ட கேப்பில் நான் ரெடி பண்ண மெட்டீரியலு, என்னுடைய கிளாஸஸ் எப்பயும் போல வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து இப்போ நான் பொதுவாக சில பேர் பயப்படுவீங்க, அது எப்படியோ அது இப்படி இருக்கும்னு. அதை பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒரு சில விஷயங்கள் வீடியோஸ் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்காங்க, டிசம்பர் அஞ்சாம் தேதி காலைல அனௌன்ஸ் பண்ணிடுவேன். ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே சேர்ந்துருங்க. ஏன் இந்த விஷயம்னா, இது நான் கொஸ்டின் பேப்பர் பிரிண்டிங் அனுப்ப போகிறேன். பிடிஎஃபாக ஒரு துளி கூட கொடுக்க மாட்டேன் கொஸ்டின் பேப்பரை பொறுத்தளவுக்கு. ஏன்னா உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப போகிறனால நீங்கள் முன்கூட்டியே ஜாயின் பண்ணி கரெக்டாக ஃபிக்ஸ் ஆனால் மட்டும்தான் அந்த பிரிண்டிங் ஓடி கொடுக்க முடியும். திடீர்னு நாளைக்கு ஒரு பத்து பேர் வந்து அஞ்சு பேர் வந்து கேட்கும்போது அது கொடுக்க முடியாது, அது பிரிண்டிங் ஓட்டி கொடுக்க முடியாது. அப்புறம் புரியுதா உங்களுக்கு? ஒன்ஸ் ஒரு முறை தான் ப்ரெஸ்ஸில் ஓட்ட முடியும். அதனால தான் அந்த டைமே நான் எடுக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அஞ்சாம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டா உங்களுக்கு அந்த டூ த்ரீ டேஸ் டைம் கொடுப்போம், கண்டிப்பான முறையில் கொடுப்போம். ஆனால் அடுத்த வெள்ளிக்கிழமை அப்படியே பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். SCHEDULE ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அது நிற்கவே நிற்காது, அது கம்ப்ளீட்டாக போய்கிட்டே இருக்கும். எக்ஸாம் டேட்டை வச்சு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு SCHEDULE பாருங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்ல, என்னோட SCHEDULE நீங்கள் பார்க்கும்போது அது முழுமையாக ஷெட்யூலையே நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஷெட்யூலே அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ஏன்னா பேஜஸ் வந்து அதிகமாக இருக்கும். நான் ஷெட்யூலை ரெடி பண்ணும்போது நான் தான் சொன்னேன் டை டைப்பிங், ஏ என்னப்பா SCHEDULE இவ்வளோ இல்லை, அது ஃபுல் க்ளீனாக வந்து அது கம்ப்ளீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு பிடிஎஃப் உங்களுக்கு வரும். ஒன்று ஷார்ட் SCHEDULE, அது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரிண்டிங் கொஸ்டின் பேப்பர் அனுப்பும்போது SCHEDULE வந்து ஒரு சார்ட் மாதிரி அனுப்புவேன், வீட்டில் ஒட்டுறது அந்த டைப்லையும் இருக்கும். இன்னொரு SCHEDULE அந்த எந்த கண்டென்ட் வைக்கிறோம் அதில் இருக்கிற அந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் எக்ஸ்பிளனே அது ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த கண்டென்ட் படிக்கிறேன்னா அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்க போது நம்ம அவுட் சோர்ஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல்லானது தான். ஆனால் அந்த ஷெட்யூலை வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் மட்டும் அனுப்பிச்சிருவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வாரம் அனுப்பிச்சா அதை இல்லாட்டி பயந்துருவீங்க, ரொம்ப பயந்துருவீங்க. அந்தந்த வாரம் இந்த SCHEDULE அடிப்படையில் இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். அந்த அவுட் சோர்ஸில் எந்த புக்குன்னு மென்ஷன் பண்ணிடுவேன் மெயினாக. அப்போ இதெல்லாம் மென்ஷன் பண்ணி அதை நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல அழகாக ஒரு வீடியோ கொடுத்து அழகாக டெஸ்ட் அடிக்க வச்சு அழகாக கொண்டு போனோம்னா நீங்கள் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது என்ன வேணாலும் கேளு, இந்த வட்டம் பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற ஒரு கட்ஸ் வரும். ரைட்டாப்பா? ஸோ வெற்றியே இலக்கு அப்படிங்கிறத நம்ம பேட்ச் பேர். கண்டிப்பாக வெற்றி தான் உங்கள் இலக்காக இருக்கணும். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ டிசம்பர் அஞ்சு பார்ப்போம். Thank you, thank you to all, thank you. அதுக்கு இடப்பட்ட கேப்பில் உங்களுக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வேலை பார்த்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை பார்த்துட்டு ஆஃபீஸ்லேயே தான் இருக்கும். பத்து பதினெட்டு டெட்டு முடிஞ்சிருந்து ஆஃபீஸ்லேயே தான் இருக்கும். வேலை ஓடிக்கிட்டே தான் இருக்குது, வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றும் அதை கொடுக்கறது என்ன ப்ரூஃபு, என்ன சோர்ஸு, என்ன கொஸ்டின் பேப்பர் எல்லாமே எல்லாமே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி கம்ப்ளீட் அப்படி கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ சேர்ந்து படிக்கிறீங்கன்னா அந்த கைடன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ எல்லா இடத்துலையும் டெஸ்ட் கிடைக்கும், எல்லாருக்கும் வீடியோஸ் கிடைக்கும். அந்த கைடன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், இதுதான்ப்பா இதுதான் கேட்குறாங்க, அந்த ஓல்டு கொஸ்டின் எடுத்து இந்த பாரு இதுலேருந்து இதெல்லாம் கேட்குறாங்க, இப்படி தான் இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த வட்டம் பிளான் பண்ணியிருக்கோம். பாருங்க, டிசம்பர் அஞ்சாம் தேதி பிளானை பாருங்க, உங்களுக்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். கொஸ்டின் பேப்பர் எப்படி அனுப்புறது வைக்கிறது அது எல்லா டீட்டெயிலும் அதுலேயும் க்ளீனாக சொல்லிடுவேன். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.